அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மெசேஜில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே சின்சியராக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு 80 நாட்கள் மட்டுமே உள்ளன. Sorry. And first of all எல்லாருக்குமே வந்து ஆல் the best, வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஒரு இலக்கை நோக்கி ஓடணும், அதுக்கு வந்து வேகமாக பயணிக்கணும், விவேகமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ குரூப் 4க்கு படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். 175 கொஷின் நான் போடணும் 200க்குன்றது உங்கள் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓடுங்க. அதேமாதிரி டிபார்ட்மெண்ட்டையும் சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் விஏஓ எடுக்க போகிறேன், ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்க போகிறேன், டிரான்ஸ்போர்ட் எடுக்க போகிறேன், ரெவென்யூ எடுக்க போகிறேன், பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு போன வருஷம் குரூப் 4ல் எவ்வளோ கட் ஆஃப் இருந்துச்சுன்னு பாருங்கள். அதை விட 2 கொஷின் எக்ஸ்ட்ரா போடணும்னு நினச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்களால் வேகமாக ஓட முடியும். மற்றவங்க மாதிரி வந்து சும்மா நான் குரூப் 4 படிக்கிறேன் பாஸ் பண்ணினா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் எடுக்குவேன்றதெல்லாம் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. நானும் படிக்கிறேன்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ 175 கொஷின் நீங்கள் போடணும்னா என்ன பண்ணணும்? தமிழில் 100 கொஷின் சொல்லியிருக்காங்களா? ஸோ 100 கொஷின் அப்படி குறைஞ்சபட்சம் 95, 97 ப்ளஸ் போட்டால் மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். மேக்ஸில் 25க்கு ஒரு 20க்கு மேலே 23, 22, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். இதை டார்கெட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிகேல ஸ்கோர் பண்ணுங்கள். தமிழில் பிலோ 90 எடுத்துக்கிட்டு 175க்கு மேலே நான் எடுத்துருவேன்னு கனவு மட்டும் காணவே காணாதீங்க. எழுதி வச்சுக்கோங்க, அது நடக்காது, சரிங்களா? தமிழில் எப்போ நீங்கள் 95 தாண்டுறீங்களோ அப்போ தான் 170 ப்ளஸ் நீங்கள் தாண்ட முடியும். ஜிகேல வந்து நீங்கள் என்ன தான் ஸ்கோர் படித்தாலும் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தவங்க 10 மணி நேரம் படிப்பாங்க ஜிகே, தமிழை 1 மணி நேரம் கூட படிக்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் எப்படி நம்ம எடுக்க முடியும்? ஒரு நாளைக்கு தமிழ் குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரமாச்சும் படிக்கணும். மேக்ஸ் 1 மணி நேரம் படிக்கணும். மிச்சம் இருக்க நேரத்தில் தான் ஜிகே படிக்கணும், சரிங்களா? நீங்கள் ஜிகே என்ன தான் படித்தாலும் 75க்கு 60 கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்கும். கிராஸ் பண்ணிட்டாலே ரொம்ப ஈஸியான இது தான். அதேமாதிரி சயின்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோவா இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது கண்டிப்பாக, சரிங்களா? பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, அப்புறம் மாடர்ன் ஹிஸ்ட்ரி, அப்புறம் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி, அப்புறம் ஜியாகிரஃபி, சரிங்களா? இந்த ஆர்டரில் படிக்கணும். அதுக்கப்புறம் தான் சயின்ஸ் படிக்கணும். சும்மா டெய்லியும் சயின்ஸ் எல்லாம் படிச்சு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறாக சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. சயின்ஸ் எல்லாம் படிக்கலாம், தப்பு கிடையாது. ஸ்மார்ட்டாக படிங்க. இந்த டாபிக் படித்தா அதில் கொஷின் வருமோ அப்படி படிங்க, சரிங்களா? சயின்ஸ்லாம் வந்து முன்னாடிலாம் 15 கொஷின் கேட்டாங்க, இப்போல்லாம் அப்படி இல்லை, 5 கொஷின் கேட்குறாங்க, அவ்வளோதான். 5 கொஷின் கூட ஒழுங்காக கேட்க மாட்றாங்க. அந்த 5 கொஷின்லேயும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா இருக்கும்? 3A ஆன்சராக இருக்கும். அதுக்கு நீங்கள் 5க்கு 5A போட்டிங்கன்னா 3A உங்களுக்கு ஆன்சராக வந்துடும் படிச்சுட்டு, சரிங்களா? தப்பாக போடுறதுக்கு ஏ போட்டாலே ஆன்சர் வந்துடும், அப்படி சொல்கிறேன். இல்லைன்னா 5க்கும் 5B போட்டிருந்தா கூட 2Bக்கு ஆன்சர் வந்துருக்கும். அந்த மாதிரி யோசிங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்படி தான் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும். ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால் 170 ப்ளஸ் எடுக்க முடியும். ஈஸியாக பிளான் போடுங்க. தமிழில் ஒரு பாயிண்ட்டு கூட மிஸ் பண்ணக்கூடாது. தமிழில் உங்களுக்கு தெரியாமல் எதனா ஒரு கொஷின் வந்துருந்துச்சுன்னா அதுக்கான ஆன்சரையும் நீங்கள் கெஸ் பண்ணிடலாம்.
அந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் யாருக்குமே தெரியாத ஒரு கொஷினாக இருந்துச்சுன்னா அந்த கொஷினுக்கான ஆன்சர் ஏ ஆப்ஷனில் தான் வச்சுருப்பாங்க. சரிங்களா? மிஸ்ஸே ஆகாது. அந்த மாதிரி படிங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எந்த சப்ஜெக்ட் பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது, சார் இதுக்கு டவுட் இருக்குது, இதை எப்படி படிக்கணும்னு சொல்லுங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு Tips கொடுக்குறேன். எனக்கு இதில் வந்து கிட்டத்தட்ட 5.75 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நானும் குரூப் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 247.5 எடுத்திருக்கேன். 2019 6 மார்க்கில் ஜாபை மிஸ் பண்ணிட்டேன். அப்போதைக்கு என்கிட்ட டைப் ரைட்டிங் இல்லை. டைப் ரைட்டிங் இருந்தால் அந்த மார்க்குக்கு நான் டைப்பிஸ்ட்டாக உள்ளே போயிருப்பேன். அதுக்கப்புறம் கடைசி குரூப் 4ல் வந்து ஒழுங்காக என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, எனக்கு டைம் நேரம் சரியில்லை. அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி குரூப் 2 மெயின்ஸ் எழுதுனேன். ஸோ மெயின்ஸும் கிளியர் பண்ண முடியலை. பிஎஸ்டிஎம் இருந்துச்சு, கிளியர் பண்ண முடியலை. ஸோ இதுதான் வந்து என்னோடய ஹிஸ்ட்ரி. ஸோ நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு விஷயத்தை ஆழ்ந்து நல்லா கவனித்து தான் அந்த விஷயத்தை நான் பண்ணுவேன். அதனால் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது கொயரிஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டெஸ்ட் சீரிஸ் எதனா வேணும், தமிழ் டெஸ்ட் சீரிஸ் வேணும், ஜிகே டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா கீழே ஒரு group, WhatsApp group, Telegram group கொடுத்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்பர் 9629905190க்கு வாட்ஸ்அப் பண்ணி டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜிகே டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.